வணக்கம், என் பேர் N.S. Nithya. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துக்கு பக்கத்தில் ஒரு மரம். அதில் நிறைய வெள்ளை கலர் பறவை உட்காந்துருக்கு. அது வந்து என்ன பறவைன்னு எனக்கு தெரியல. கொக்கா மடையானா என்னன்னு தெரியல எனக்கு. ஆனால் நிறைய பறவைகள் உட்காந்துருக்குது. பார்க்கவே அழகாக இருக்குது. எல்லாம் அந்த குளத்துல இருக்கிற மீனை பிடிக்கிறதுக்காக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் அமைதியாக காத்திருக்கு. எவ்வளோ பறவைகள் பார்க்க புறா மாதிரி இருக்குது எட்டேருந்து பார்க்கறதுக்கு. அவ்வளோ பறவைகள் உட்காந்துருக்கு. நிறைய பேர் அந்த குளத்துல மீன் பிடிக்கவும் ஆரம்பிப்பாங்க. இனிமேல்ட்டு தண்ணி கொஞ்சம் வற்றினோன்னே எல்லோரும் மீன் பிடிப்பாங்க. அதுக்கு முன்னாடி இந்த கொக்கு, மடையான் அந்த மாதிரி பறவைகள்லாம் மீனை பிடிக்கிறதுக்காக வந்து காத்திருக்கு. பறக்கவே இல்லை, அப்படியே அமைதியாகவே உட்காந்துருக்கு, அங்கிட்டு இங்கிட்டு நகராமல். நன்றி, வணக்கம்.